நீங்க கதவு சாத்திட்டா வேலை செய்வீங்களா இல்லீங்க கதவை சாத்திட்டா பயம் இல்லாம வேலை பாப்ப சரி சரி உங்க இஷ்டம் சாத்திட்டு வாங்க சரிங்க என்னங்க பாத்துட்டு இருக்கீங்க வேலை ஆரம்பிங்க அதாங்க எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க என்னங்க இது உங்க சர்வீஸ்ல நீங்க எத்தனை பாத்துருப்பீங்க சர்வீஸா எனக்கு இது புதுசுங்க புதுசா அந்த ஆளுக்கு அறிவே கிடையாது

நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் நீ என்னை கட்டிப்பிடித்து சொர்க்கத்தை காட்ட வேண்டும் இது இப்பவே நடக்க வேண்டும் நான் தனியாக இருக்கிறேன் இப்படி உயிரை வைத்திருக்கும் என்ன இது ஒண்ணா சரஸ்வதிட்டீங்களே கண்ணம்மா இப்ப சொல்றேன் கேட்டுக்க இன்னைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு இன்ப இரவுகள் பக்தி படத்துக்கு போறோம் இந்த இரவுகள் பக்தி படமா அது செக்ஸ் படங்க செக் படம்

புடவை ஜிலுக்குது, சிகப்பு உடம்பு படபளக்குது என் மனசு சிலு சிலுக்குது ஐயோ இப்பதான் சுகமா வந்த நீ ஒண்ணும்வலைப்படாத நான் கொஞ்ச நேரம் அசந்து கண்ண மூடி இருந்தா எங்க என்ன இருக்கும் ஏன் இப்படி பேசிட்டு போறா தம்பி புருச மூட்டாட்டி பெட்ரூம்ல இருக்கோம்ல கொஞ்சம் கூட விவசாயம் இல்லாம கவரலாமா யாரு நீ யாரு நான் கேக்குறேன் வீட்டுக்குள்ளேயே வந்து என் பொண்டாட்டி மேல கைய வச்சிட்டு என்னையா யாருன்னு கேக்குறியா உன்பா வைச்சு கவனிச்சு உங்களை ரொம்ப அடிச்சுட்டாங்களா அடிக்கிட்டாங்களா

ஏங்க அது எப்படி சுத்தமா போச்சு கேள்விப்பட்டது இல்லையா அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்றாங்களே அது இதுதான் சாதாரண அடியா தொடப்ப கட்ட அடி அடிச்சு அடில எல்லாம் தெளிஞ்சாச்சு இனிமே எனக்கு எந்த கன்வேஷனும் இல்லை இல்லை ஐயோ மறுபடியும் குழந்தை போது